முல்லைத்தீவு குமுளமுனை முள்ளியவளையை பிறப்பிடமாகவும் இலக்கம் 36/1 மூன்றாம் ஒழுங்கை பண்டாரிக்குளம் வவுனியாவை வதிவிடமாகவும் கொண்டிருந்த சிதம்பரப்பிள்ளை மகேந்திரராஜா அவர்கள் 7/3/2025 வெள்ளிக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான சிதம்பரப்பிள்ளை சிதம்பரம் தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்ற ஐயாத்துரை சௌந்தரம்மா தம்பதிகளின் அன்பு மருமகனும், சிவானந்த ராணி அவர்களின் அன்பு கணவரும், விபிஷன் யாதவன் ஆகியோரது அன்பு தந்தையும், காலம் சென்றவர்களான காந்தராணி, சேனாதிராஜா, மங்கையர்க்கரசி மற்றும் தெய்வேந்திரம் பிள்ளை, சிவஞான சுந்தரம் பிள்ளை, புஷ்பலதா, செல்வரத்னம், லோகேஸ்வரன் ஆகியோரின் அன்பு சகோதரரும், ஐங்கரலிங்கம், அமிர்தலிங்கம், செல்வராணி, பிரேமராணி, சுதாஜினி ஆகியோரின் பாசமிகு மைத்துனரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.